எனக்கு கர்மா வினை பத்தி தெளிவான விளக்கம் வேணும் ஐயா.
ம்
ஏன்னா போன ஜென்மத்துல பண்ண பாவம் புண்ணியம் இந்த ஜென்மத்துல சொல்றாங்கல்ல ஐயா.
சரி சரி,
இந்த ஜென்மத்துல என்ன நல்லாதான் இருக்கும், ஆனா கஷ்டப்படுறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல ஐயா. போன ஜென்மத்துல என்ன பண்ணோன்றதே தெரியல.
ஆமாம். ஆ
அதனால எனக்கு அந்த விளக்கம் வந்து நான் எதுவுமே தெளிவா எனக்கு தெரியல ஐயா.
ஒவ்வொரு மனிதனும் கர்ம வினையால தான் பிறப்பெடுக்கிறான்.
ம்.
கர்ம வினையினெல்லாம் பிறப்புன்றது ஒன்று கிடையாது. இறைவனோட கலந்துடுவான். அவன் செய்த கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் பிறப்பு நடக்குது.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சுங்கிறீங்க, ஓரளவு செலவு பண்ணீங்க.
ம்.
நான் பத்தாயிரம் ரூபாய் வச்சுருந்தா என்ன பண்ணுவேன்?
கொஞ்சம் அதிகமா சொல்.
அதிகமாக செலவு பண்ணுவேன். இந்த மாதிரி போன பிறப்பில் நான் என்ன பண்ணிட்டேன், அதிகமான பாவத்தை பண்ணிட்டேன்.
ம்.
நீங்கள் கொஞ்சம் கம்மியாக பாவம் பண்ணிட்டீங்க.
ம்.
அதனால நீயும் பிறந்துக்கிற, நானும் பிறந்துக்கிறேன். எனக்கு ஒரு கால் இல்லாத நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். நீ ரெண்டு நான் ரெண்டு கை காலோட நல்லா வாழ.
ம்.
ஏன்னா நீ கம்மியான பாவம் பண்ண, நான் அதிகமான பாவம் பண்ண. அப்போது பாவ வினைக்கு ஏற்ற மாதிரி தான் உலக வாழ்வை தவிர கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
ஆனால் எந்த உலகத்துல நீ பாவம் பண்ணியோ அந்த உலகத்துல நல்லதை பண்ணி உன் பாவத்தை அங்கேயே அழிச்சிடு. அப்போ நீ சுத்த பொருளாவ.
ம்.
இப்போ நீ கஷ்டப்படுற, இந்த கஷ்டப்படுறதால தான் நீ கடவுளை தேடுற.
ம்.
இந்த கஷ்டம் இல்லைன்னா கடவுளே நீ தேட மாட்ட.
ம்.
என்கிட்ட பணங்கிறது நான் ஏன் கடவுளை தேடணும்னு.
ம்.
அப்போ இறைவன் என்ன பண்றான், ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய நினைப்பு வரணும்னா அவனுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்தாதான் நினைப்பு வருவான்.
ம்.
அதனால கொடுத்துனுக்குறான்.
ம்.
ஏன்னா படைச்சவன் அவன், பார்த்துக்கின்னு இருக்கிறான் உன்னை.
ம்.
உன்னுடைய செயல் இறைவனை நோக்கி பயணம் பண்ணினா இந்த பாவ வினையெல்லாம் அழிஞ்சிடும், வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கும்.
ம். கடவுளை தேட தேட துன்பம் அதிகம் வந்துட்டே இருக்கு ஐயா.
ஆமாம்மா, கடவுள் உன்னை நெருங்கிட்டார்னா துன்பம் ஜாஸ்தி வரும்.
ரொம்ப. ம்.
கடவுள் உன்னை விட்டு விலகிட்டார்னா இன்பம் ஜாஸ்தி வரும்.
ம்.
அதனால இந்த உலக பெரிய பெரிய பணக்காரெல்லாம் சொல்லுவான், நான் கடவுளை கும்பிடுறது இல்லைங்க, நான் நல்லா இருக்கிறேன், ஏன்னா கடவுளுக்கு அவனுக்கு தான். ஆனா இப்ப பண்ண தெரியுமா முன்பினே என்ன, அது அடுத்த வாட்டி அவனை போய் மூண்டுடும்.
ம். ம். ஆனா
அதனால கடவுளை வழிபட்டால் கட்டுப்பாடோட வாழ்வ.
ம்.
கடவுளை வழிபடனா கட்டுப்பாடு இல்லாம கண்டபடி வாழ்வ.
ம்.
இன்னும் பாவத்தை தருன்னு அடுத்த வாட்டி கை கால் இல்லாத இருப்ப.
ஒரு சிலவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன இவ்வளவு தூரம் நீ கடவுளை கும்பிட்ற, கஷ்டப்பட்டு தானே இருக்க அப்படின்ற வார்த்தைகள் தானே.
அதுதான் இன்னொருத்தர் சொல்றதெல்லாம் நீ கேட்டுக்கினே இருக்கக்கூடாது.
ம்.
இன்னொருத்தர் சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கிற நான் கஷ்டப்படுறேன்னுவாங்க. அதனால நீ கேட்டுப்பிடுவியா? இன்னொருத்தருடைய வார்த்தையே நீ எடுக்கக்கூடாது. உனக்கு எது சரின்னு பண்றோ அதை செய், அதுதான் உனக்கு நல்லது. ஊரு ஆயிரம் சொல்லிக்கினே இருக்கும். அதுக்குதான் கண்ணதாசன் ஒரு பாட்டு, நான் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்னுட்டு. எப்படி இருந்தீங்கனாலும் ஊர் சொல்லிக்கினே இருக்கும். உனக்கு எது சரியோ அதை செய்.
நன்றி.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானந்தம்.
என் பேர் ராஜ்குமார். நான் வந்து தாம்பரம் சாலியூர்லேருந்து வந்து வரு வருகின்றேன். குரு வந்து மனம் மனத்தில் ஒடுங்கி மாயெல்லாம் நீக்கி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தை விடு சார் அருள் பெறுவாய் இறைவான்னு சொல்லுகிறார் சாமி. இது வந்து நம்ம குரு நம்ம அனுபவித்து சொல்லுகிறார். ஓகேங்களா? இதோட விளக்கத்தை வந்து கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். இதுதான் வந்து ஐயாவோட ஸ்லோகம். அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படியாப்பட்டதுன்னு இந்த ஒரு ஒரு நாலு வரியை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மனம் மனத்திலில் ஒடுங்கி, மனம் மனத்தில் எப்படி ஒடுங்கன்னா, மனம் ஏன் ஒடுங்கலை அந்த கேள்வி வரும். மனம் ஏன் ஒடுங்கலைன்னா, மனசு புலன்கள் கூடயும் இந்த வெளி விவகாரத்துலேயும் மனசு ஈடுபடுறதுனால தன்னோட சுயத்தை அது தெரியாமல் வெளியே ஓடிட்டு இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், என்னைக்காவது நம்மளை நோக்கி சிந்திச்சுக்கிறோமானா சிந்திச்சதே கிடையாது. அதுக்கு நேரமும் இல்லை, அதுக்கான வழிமுறையும் தெரியல. ஆனால் யாரும் சொல்லிக் கொடுக்காமலே இந்த உலக விவகாரத்துலலாம் நாம் தலையிட்டுப்போம். எங்கேயோ ஒரு இடத்துல சண்டை நடக்கும், இவன் அப்படி பண்ணுறான் அவன் அப்படி பண்ணுறான் உட்காந்து பேசின்னு இருப்போம். காரணம் என்னன்னா, மனசை பொறுத்த வரைக்கும் தன்னை பற்றி யோசிக்கிறது நேரம் இல்லை. எப்பவுமே தனக்கு வெளியே இருக்கிற எல்லா விஷயத்தையும் யோசனை பண்ணுறது தான் அதோட வேலை. இதுதான் சராசரி மனுஷனோட வாழ்க்கை. ஆனால் ஐயா பண்ணக்கூடிய பாடம் என்னன்னா, இந்த வெளி விவகாரத்துலேருந்து மனசை உள்முகமாக திருப்பி அதை அதற்குள்ளேயே வைக்கிறது தான். போலியை விரிச்சா அதோட பவர் போன கதையா நம்ம மனசு நமக்குள்ளேயே போனோம்னா அந்த ஆர்ப்பாட்டம், உலகம் அங்கே என்ன நடக்குது இங்கே என்ன நடக்குதுன்னு அந்த எதிர்பார்ப்பெல்லாம் போய் தான் தானாகவே நிற்கும். அதுக்கு தான் அந்த வார்த்தை மனம் மனத்தினில் ஒடுங்கி. அப்போ அப்படி நின்னால் என்ன ஆகும் அப்படின்னா, மாயை மாயைன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமானது இனிமேல் இந்த உடலோ இந்த மனசு கூட நாம் உறவாட லாயக்கு இல்லைன்னு அது நம்மளை விட்டு வெளியே போய் நிற்கும். சரிங்களா? எப்போ வெளிச்சம் வந்தோடனே இருள் வெளியே போதோ, யாரும் விரட்டுறது இல்லை. நம்ம செய்ய வேண்டியது வெளிச்சம் வர வேண்டியதுதான். ஆனால் நாம் இங்கே என்ன பண்ணுறோம், இருட்டிலே உட்காந்து ஐயோ இருள் எனக்கு பிடிக்கல, இருள் எனக்கு வரக்கூடாது, இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இருள் வேணாம், உனக்கு பிடிக்கலன்னா என்ன பண்ணோம், அங்கே ஒரு ஒளி ஏற்றணும். ஒளி ஏற்றினா இருள் இருக்க வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ உன் மனம் உனக்குள்ளே இருந்தால் நம்மளை விட்டு மாயையானது வெளியே போயிடும். ஏன்னா மாயை உள்ளே வந்தோடனே தான் மனம் வெளியே போகுது. என் மனம் எனக்குள்ளே வந்தால் அங்கே வைக்கிறதுக்கு வேலை இல்லை, உள்ளே இருக்கிற மாயை வெளியே போயிடும். அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சா, அந்த சாமர்த்தியம் நமக்கு இருந்தா, கீழே இருக்கிற தாய் மேலே இருக்கிற அப்பனோட ஒன்றா சேருவான். அப்படி ஒரு நாள் வந்ததுன்னா பிள்ளைய சும்மா விட மாட்டான். இதுக்கு ரெண்டு பேரையும் சேர்த்த அந்த பிள்ளையை சும்மா விடாமல் அவங்களும் வாரி அணைச்சிப்பாங்கன்றது தான் ஐயாவோட கான்செப்ட். அப்படி ஒரு நிலை வரும்போது தான் அந்த ஜீவன் முக்தியாக மாறும். அப்படி ஒரு ஜீவனுக்கு தான் பிறப்புன்றது இல்லாத போகும். மற்ற எல்லாருக்கும் பிறப்பு உண்டு.
சரிங்களா? ஏன்னா அம்மா அப்பாவும் யாரும் சேர்க்கறதே கிடையாது. வெளி உலகத்துல எப்படி நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக விட்டுறோமோ இங்கேயும் சேர்க்கறதே கிடையாது. இந்த அம்மா அந்த அப்பாவோட என்னைக்கு சேர்றாங்களோ அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் மரணம் இல்லை, அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் முக்தி. மற்ற எல்லா பிள்ளைங்க செத்துடணும் செத்துடணும் செத்து தான் போகணும், வேற வழியே கிடையாது சாமி. அப்போ முக்தி அடைகிறவனுக்காக சொன்ன வார்த்தைகள் தான் அதெல்லாம் ஐயாவோட வார்த்தை. சரிங்களா?
இருட்டு அறையில் இருட்டு அறையில் மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் புரிந்து மருட்டி அவர் மனம் புரிந்தார் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து இதையும் சொல்லுகிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் சாமி, இப்போ வந்து உலகத்தில் வந்து எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு போகிறாங்க மக்கள், இப்படி தான் வாழணும். நம்ம வந்து இந்த பாடத்தில் வந்ததுனால நம்ம வந்து இந்த மாதிரி யோக முறையில் நம்ம வந்து பண்ணிட்டு போகிறோம். ஸோ அதனால் ஒரு சில பிள்ளைகளை வந்து சொல் பேச்சில் கேட்க மாட்டுது, கேட்காம தான் போய் போயிடுது. இதை இதை பற்றி அபிப்பிராயம் உங்களுக்கு என்ன சொல்லுங்கள்.
ஒரு தண்ணியை இப்போ தள்ளி விட்டா எங்கே சாமி போவோம்? இங்கே ஒரு பாட்டிலில் தண்ணி இருக்குது, அதை நான் தள்ளி விட்றேன், அந்த தண்ணி எங்கே போகும்?
வளர்ந்தான்
அது இயல்பு. அந்த மாதிரி யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற இருக்கிற வயசே அந்த வயசு கேட்க மாட்டான். அவனுக்குன்னு ஒரு அனுபவம் வரும், அப்போ தான் அவனுக்கு புரியும். ஆனால் கேட்க மாட்டேன்னு நான் சொல்லாமலும் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்போ நான் சொல்ல வேண்டிய செயலை சொல்லிக்கினே இருக்கணும், அது ஏன் வேலை. கேட்குறானோ கேட்கல அதை பற்றி நான் கவலைப்படவே கூடாது. சரிங்களா? ஏன்னா அவனுக்குன்னு ஒரு டைம் வரும். அந்த நாள் வரும்போது தான் பெற்றவங்க வேதனை புரியும், நமக்காக எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்றது விஷயமும் புரியும். தான் சொந்த காலில் நிற்கும் போது தான் தெரியும். சரிங்களா? இப்போது ஒரு பத்து ரூபா வருது, பையன்கிட்ட கொடுத்தானா அதை ஒரு செகண்டில் காலி பண்ணுவான். ஆனால் அதே பத்து ரூபா அவன் சம்பாரிச்சானா அப்படி காலி பண்ண மாட்டான். ஏன்னா அந்த பத்து ரூபாய்க்கு அவன் எவ்வளோ உழைச்சான்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் நான் செலவு பண்ணுமான்னு யோசிப்பான். இதே அப்பனோட வருமானமாக இருந்தால் அவனுக்கு எந்த கவலையுமே கிடையாது. அப்போது பெற்றவங்களோட அருமை புரியாதவன் எப்படி வேணா வாழ்ந்துன்னு தான் இருப்பான். ஆனால் நாளானா சரியாயிடும். அப்போ பெற்றவங்க சொல்லிக்கின்னு தான் இருக்கணும், அது அவங்களோட கடமை. இவன் இப்படி இருக்கிறானேன்னு வேதனை படுறதுக்கு ஒன்றும் இல்லை சாமி, அது இயல்பு. எல்லாரும் அந்த காலத்தை தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். சரிங்களா? இறைவனை வேண்டுமோ எல்லாம் நல்லபடியாக.
முத்து முகமதிய முச்சந்தி வீதியிலே பத்தா இதவருக்கு பஞ்சப்பில் மேல் நிறுத்தி அத்தை அடைக்கும் நிலை யாரையெல்லாம் வேலையிலே குத்து வேலை கட்டிய கண்ணம்மா கோலமிட்டு பாராயோ. இது வந்து சித்தர்கள் பாடலில் ஐயா அடிக்கடி சொல்லுவார். இதை நீங்கள் சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஐயா வந்து இதுக்கு நிறைய இந்த பாடலுக்கு நிறைய தடவை விளக்கம் கொடுத்துருக்காரு. சரிங்களா? முத்து முகமடிய முச்சந்தி வீதியில நம்ம கண்ணு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு? முத்து முகமடிய முச்சந்தி வீதியில.
இந்த கண்ணில் கருப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த கருப்பு மறையிற அளவுக்கு நான் மேலே தூக்கி பார்க்கணும். பார்த்தா எப்படி இருக்குன்னா, அங்கே சொன்ன அந்த முத்து முகமடியோ, ஏன்னா அங்கே கருப்பு பாவா பாப்பா வந்து மறைஞ்சிரும். அந்த அளவுக்கு மேல் நோக்கி பார்த்தா அங்கே முச்சந்தி வீதியில் நம்மள நினைவுகள் எல்லாம் அங்கே போய் நிற்கும். முத்து முகமடியோன்னு ஆகணும். ஆனால் நம்ம எங்கே பார்க்கறதுக்குள்ளே கண் எரியுது, கண்ணில் தண்ணி ஊறுது அப்படின்னு சொல்லிக்கிறோம். அப்போ எங்கே போவோம்? போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம பார்வையை அந்த அளவுக்கு மேலே தூக்கி பார்க்கணும். கண்ணு வலிக்குதா வலிக்கலையா அதை பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. அப்படி பார்க்குறவங்கள தான் அம்மா வந்து அழைச்சிப்பாங்க, மற்ற யாருக்கும் அந்த வாய்ப்பே இல்லை. அப்போது இந்த உடல் குறைன்னு ஒன்று இருக்குது. எதை செஞ்சாலும் அது நமக்கு கோஆப்ரேட் பண்ணாது. ஏன்னா நம்ம அப்படியே வாழ்ந்துட்டோம். நமக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகுதுன்னா ஐம்பது வருஷமும் நம்ம அப்படி தான் வாழ்ந்துட்டோம். இப்போ ஒரே நாளில் எல்லாத்தையும் மாறினா யாரும் மாற மாட்டாங்க. அப்போ நம்ம உடம்பு நம்ம சொல் பேச்சு கேட்காது. ஆனால் தொடர்ந்து நான் முயற்சி பண்ணினே இருந்தேன்னா அதுவும் மாறும் ஒரு நாள், சரிங்களா? அந்த முயற்சியை மட்டும் நான் பண்ணணும். பண்ணாதான் இதுக்கான பலன் அனுபவிக்க முடியும், இல்லைன்னா இல்லை.
ஆத்மாவன சாமி.
ஆத்மா வணக்கம்மா. எங்கேருந்து வரீங்கம்மா?
நான் நான் வந்து சொந்த ஊர் கழுதூர் சாமி.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் வந்து கனகராசு, என் பேர் சுமதி. சவிதியில் எங்கள் வீட்டுக்காரர் அஞ்சு வருஷமாக இருக்கிறாரு. அஞ்சு வருஷமாக இருந்து இந்த நித்யானந்த சாமியை வேண்டி அவர் உடம்பு சரியில்லாத அஞ்சு வருஷமாக இருந்தார். உடம்பு சரியில்லாமல் இருந்து கிட்ட உடம்பு சரியில்லாதாங்க இப்போ வந்து நித்யானந்த சாமி அந்த பாடத்தை படித்து படித்து அவருக்கு உடம்பு சரியாயிடுச்சு வந்து. இது மாதிரி எனக்கு அந்த இந்த நித்யானந்த சாமி இருக்கிற இடமே எனக்கு தெரியாது வந்து. இங்கே எங்கள் வீட்டுக்காரரு சவிதியிலேருந்து சொல்லி அந்த சாமியை வந்து அந்த பாதையில் போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் கனகராசிங்கிறவர் எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கிறோம்.
கொஞ்சம் கிட்ட வச்சுங்க, கிட்ட வச்சுங்க.
எங்கள் பிள்ளைங்க எல்லாமே நல்லா இருக்கிறோம் குடும்பத்தில் வந்து. இப்போ பையனுக்கு வந்து அதான் பொண்ணுக்கு தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம். நடு பையனுக்கு வந்து பெரிய பையன் எல்லாமே நல்லா வேலையில் எல்லாமே இருக்கிறாங்க, நல்லபடியாக இருக்கிறோம். நித்யானந்த சாமி அவர் அவர் இருக்கும்போதே வந்து பார்க்குற பார்க்க சொன்னார் எங்கள் வீட்டுக்காரரு. எங்களுக்கு தெரியல அப்போ வந்து, இப்போ தான் சொன்ன பிறகு தான் எங்களுக்கு தெரியும். இப்போ ராஜகோபுரத்துக்கு ஐயாயிரம் நாங்கள் போனோம். பௌர்ணமி வந்து கொடுத்தோம் நித்யானந்த சாமிக்கு வந்து. கொடுத்துட்டோடனே எங்களுக்கு நானும் ராவு போகல எங்கள் வீட்டுக்காரர் இது மாதிரி சொல்லு, மனத்து மனம் மனத்தில் உடக்கி மாயெல்லாம் நீக்கி தூய விலை கிளம்பி துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையிடம் சேரும் அருபுரி வேண்டும் பரம்பொரு வேண்டும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி ராவும் பகலும் சாயங்காலமும் காலையிலையும் நான் நித்யானந்த குருவை த தியானம் செஞ்சுக்கிட்டு நான் எனக்கு இப்போ கை கால் வலியெலாம் எனக்கு முன்னெல்லாம் மூட்டு வலி நிறையா இருக்குங்க. இப்போ வந்து அந்த வலி எனக்கு வந்து இப்போ பரவாயில்ல. இப்போ இதோட மூணாவது பௌர்ணமிக்கு வந்திருக்கிறாங்க கழுதூர்லேருந்து.
வேப்பூர் வட்டம், திட்டக்குடி தாலுகா. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. மூணு பையன் ஒரு பொண்ணு, எல்லாம் எந்த குறையும் இல்லாத நித்யானந்த சாமிக்கு வந்த பிறகு எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறோங்க. நாங்கள் வந்து அவர் வந்து அவர் இருக்கக்குள்ளேயே பார்க்கலன்னு தான் ஒரு மனக்குறை. எங்கள் வீட்டுக்காரர் போய் பாருங்க பாருங்கன்னாரு. அதனால எங்களுக்கு தெரியல. அவர் சொன்ன பிறகு தான் அப்புறம் நாங்கள் வந்து இப்போ மூணு பையனை வந்திருக்கிறோம். அவர் வந்த பிறகு நான் வந்து ஊர்தோசம் நாங்கள் எடுத்துக்கிறோங்க. வந்து ரெண்டு பேரும் வந்து நித்யானந்த சாமிக்கு வந்து ஊர்தோசம் எடுத்துருக்குறோங்க. வந்து எடுத்துக்கிறோம் வந்து. ஆத்மா வணக்கம்.
ஆத்மா ஆத்மா.